ஒரு நொடி காட்சி பார்த்து கேட்டான்.
மட்டுமே விட்டானா?
Hi friends, welcome to Santhiya's kitchen. அனைவருக்கும் வணக்கம்ங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம திருக்கார்த்திகை தீபம் இல்லையா, அதை பற்றின பதிவு தான் பார்க்க போகிறோம். நம்ம வீட்டில் எப்படி திருக்கார்த்திகை கொண்டாடணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறது முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். சின்னதாக ஒரு கோலம் போட்டு முடிச்சிட்டேங்க. கோலம் போட்டுட்டு இருக்கும்போது சரத் கேட்டான், என்னம்மா கலர்லாம் கொடுக்கலையா அப்படின்னு சொல்லிட்டு. எப்போவுமே கலர் கொடுப்பேங்க. என்னென்னா கிளைமேட் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி க்ளவுடியாக இருந்தது, மழை வேற வந்துட்டு இருந்தது இல்லையா, அதனால மழை வந்துருமோ அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே விட்டுட்டேன். கோலம் போட்டு முடிச்சதுமே பார்த்தீங்கன்னா நேத்ரா ஸ்கூல்லேருந்து கூப்பிட்டு வந்துட்டார், அவங்களும் வந்துட்டாங்க. அப்படியே அவங்களுக்கு டீ கொடுத்துட்டு நான் சுவாமிக்கு பிரசாதம் என்னென்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. சூடாக வடை போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு வடையை போட்டு முடிச்சுட்டேங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு மசாலா பண்ணியிருக்கேன். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம தோட்டத்து காய்கறிகள்லாம் போட்டு சாம்பார் வச்சாச்சு. சுட சுட சாதம், சாதமும் லாஸ்ட்டாக தாங்க வடித்தேன். அதுக்கப்புறம் அவியல் பண்ணியிருந்தேன். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா தேனும் தினை மாவும் போட்டு விளக்கு, கீழே பார்த்தீங்கன்னா நெய் வச்சிருக்கேன். அதுக்கப்புறம் சூப்பரான சக்கரை பொங்கல் இங்கே ரெடியாக இருக்குங்க. இன்னைக்கு ஹீரோன்னு கூட எதாவது சொல்லலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜவ்வரிசி பாயாசம் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணி வச்சாச்சுங்க.
முருகப்பெருமானுக்கு ரொம்ப பிடிச்ச பிரசாதமும் கூட இது. அதாவது பெண்களுக்கு வர வீண் பழியிலிருந்து விலகுனா இந்த மாதிரி தேன் தினை மாவும் கலந்த மாவிளக்கு போட்டால் ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. மோஸ்ட்லி எல்லா முருகர் கோவிலுமே விற்பாங்க. நான் மயிலத்துல நிறைய பார்த்துருக்கேன் இது, மயிலம் முருகர் கோவில்ல. அதுக்காகவே இன்னைக்கு ரெடி பண்ணுங்க.
நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னாங்க அஞ்சு மணிக்கெல்லாம் வந்து ஜெயா டிவி போயிட்டுருக்கோம். திருவண்ணாமலை அப்படியே லைவாக பார்த்துட்டே தான் நான் வேலைகள்லாம் பார்க்க ஆரம்பிப்பேன். அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். நம்ம நேரடியாக போனால் கூட இதெல்லாம் வந்து பார்த்து ரசிக்க முடியாது. அண்ணாமலையாரையும் உண்ணாமலை அம்மாவையும் பார்த்துட்டு அவ்வளோ சந்தோஷமாக இருந்ததுங்க. மன நிறைவாக இருந்து எல்லா வேலையும் முடிச்சிட்டேன். அந்த அர்த்தநாதீஸ்வரர் வருவாங்க இல்லையா, அவங்களுக்கு பார்க்கறதுக்காக வெயிட் பண்ணிகிட்டே இருந்தேன். யாரும் சேனல் மாற்றக்கூடாது, தீபம் அங்கே ஏற்றுனதுக்கப்புறம் நம்ம ஏற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு இருந்தேன். சரத் வந்து ஸ்டாண்டெல்லாம் எனக்கு ரெடி பண்ணிட்டு இருந்தான். நேத்ரா பார்த்தீங்கன்னா வந்த உடனே வந்து கடகடன்னு குழந்தை ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு அகலுக்கு வந்து எண்ணெய்லாம் போட்டு தீயெல்லாம் போடுற வேலை அவளோடது அழகாக பண்ணிட்டு இருந்தாங்க. ஏன்னா நேத்திக்கு பொட்டு வச்சதும் அவள் தான் பண்ணிட்டு போனா. இப்போ வந்தும் அழகாக ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டா. அவள் அதை பண்ணிட்டு இருக்கிறதுக்குள்ள நான் போயிட்டு ரெடி ஆகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். ஏன்னா காலையிலேருந்து அந்த சாரீ கட்டிகிட்டே வேலை பார்த்துட்டு இருந்தா ஒரு மாதிரி இருந்தது. நல்லா ஃபேஸ்லாம் வாஷ் பண்ணிட்டு வேற சாரீ கட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்துட்டேங்க.
எத்தனை விழாக்கள் பண்டிகைகள் வந்தாலும் ஒரு சில பண்டிகைகள் வந்து நமக்கு ஸ்பெஷலாக இருக்கும். அதில் திருக்கார்த்திகை தீபமும் எனக்கு ரொம்ப ஸ்பெஷலுங்க. தீபாவளி பொங்கல் மாதிரி தான் அதையும் நான் கொண்டாடுவேன். என்னன்னு கேட்டிங்கன்னா எனக்கு ஃபுல்லாக சின்ன வயசு மெமரிஸ் தான் வரும். அங்கே தீபம்லாம் வச்சதுக்கப்புறம் நம்ம வந்து ஃபுல்லாக மாலிலாம் சுற்றுவோம். ஒரு இடத்த கூட பார்த்தீங்கன்னா இருளாக பார்க்க முடியாது. அன்னைக்கு வந்து ஒளியோடு தான் இருக்கும், எல்லாமே பிரகாசமாக தான் இருக்கும் இல்லையா? ஒரு நாள் ட்ராவல் பண்ணிகிட்டே பாருங்களேன், எல்லா எல்லார் வீடும் வந்து அவ்வளோ ஜொலிப்பாக இருக்கும், அழகாக இருக்கும். இன்றைக்கி நான் வந்து ட்ராவல் பண்ணும்போது அதை பார்த்து ரசித்தேங்க. சுவாமி கும்பிட்டுட்டு நாங்கள் வந்து கோவிலுக்கு போனோம். என்ன கோவில் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் அடுத்தடுத்து சொல்கிறேன் பாருங்கள். ரெடி ஆகிட்டு வந்து படையல் போட்டு முடிச்சுட்டு அப்படியே டிவியை பார்த்துட்டே ஒவ்வொன்றா எடுத்து வச்சிட்ருக்குங்க. அண்ணாமலையாரெல்லாம் பார்த்து ரசிச்சுட்டேன். அடுத்து பார்த்தீங்கன்னா அர்த்தநாரீஸ்வரர் வராங்க அப்படின்னு கை காமிச்சு சொல்லிட்டு இருந்தேன், வர போகிறாங்க அப்படின்னு கரெக்டாக ஞாபகமாக எடுத்துட்டா ஒரு கிளிப்பிங் அப்படின்னு அவ சரத் கிட்ட சொல்லிட்டு இருந்தேன். எத்தனை பண்டிகைகள் எத்தனை விழாக்கள் வந்தாலும் ஒரு சில பண்டிகைகள் நமக்கு ஸ்பெஷலாக இருக்கும். அப்படி திருக்கார்த்திகை தீபமும் எனக்கு கொஞ்சம் ஸ்பெஷல் தாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக எனக்கு சின்ன வயசு ஞாபகம் தான் வந்துடுங்க. நாங்கள்லாம் வந்து தீபம் அம்மா வச்சுட்டு இருந்தாங்கன்னா இந்த மாவுளி சுற்றுவோம். அந்த தெருவே பார்த்தீங்கன்னா அப்படியே ஜொலிக்குங்க, சூப்பராக இருக்கும். அப்படியே மத்தாப்பு மாதிரி கொட்டும் அந்த சுத்தும் போது அவ்வளோ அழகாக இருக்கும். எங்கள் தாத்தா எங்கேயாச்சும் இருந்தால் அதை வாங்கிட்டு வந்து எங்களுக்கு கொடுத்துருவாங்க. யார்கிட்டனா செய்வாங்க அது ஊர் உள்ளேயே, அவங்க கிட்ட கேட்டு எங்களுக்கு வாங்கிட்டு வந்து கொடுப்பாங்க. அந்த நினைவுகள்லாம் வந்து அழகாக ஞாபகம் வரும் ஒவ்வொரு வருடமும் எனக்கு. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எங்கன்னா ட்ராவல் பண்ணி பாருங்களேன், ஒரு இடம் கூட இருளாக பார்க்க முடியாது. அப்படியே எல்லாமே பிரகாசமாக இருக்கும். நம்ம உள்ளமும் அதே மாதிரி பிரகாசமாக இருக்கிற மாதிரி நான் ஃபீல் பண்ணுறேங்க. உங்களுக்கு எப்படி இருக்கும் இந்த திருக்கார்த்திகை தீபம்ங்கிறத மனசார சொல்லுங்க எனக்கு. திரு அண்ணாமலையில தீபம் ஏற்றின உடனே பார்த்தீங்கன்னா வெளியில வந்து நாங்கள் தீபம் வைக்க ஆரம்பிச்சிட்டோம். அவங்க ஏற்றி கொடுத்தாங்க, நான் ஒவ்வொன்றா வச்சுட்டு இருந்தேன். சரத் வீடியோ எடுத்துட்டு இருந்தேன். அந்த கேப்பில் போயிட்டு நேத்ரா தலைவாரன்னு போயிருந்தா. ஒவ்வொருத்தருமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வேலை பண்ணிட்டு இருந்தோம். அவசரமாக பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த ஃபர்ஸ்ட் டே தீபம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அவசரமாக பண்ணிட்டு இருந்தேன். என்னன்னா கோவிலுக்கு போகணும் அப்படிங்கிறதுனால கட கட கடன்னு முடிச்சுட்டு இருந்தோம். லேட்டாக லேட்டாக அங்கே கூட்டம் ஆகிடும். சிக்ஸ் தேர்ட்டிக்கு மேலே ஆயிடுச்சுன்னா கூட்டம் நிறைய ஆயிடுதுங்க. அதனால சீக்கிரம் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கட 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 கடன்னு ரெடி ஆயிட்டு சுவாமி வேலையெல்லாம் பார்த்துட்டு இருந்தேன். என்னதான் இருந்தாலும் மனசார கொஞ்சம் அமைதியாக கும்பிட்டாதான் எனக்கு அது திருப்தியாகவே இருக்கும். கடகடன்னு கும்பிட்டு கோவிலுக்கு போயிட்டு அதை ஃபுல்லாக ஃபீல் பண்ணேங்க. ஏன்னா அவ்வளோ ஒரு அருமையான தரிசனம்ங்க முருகப்பெருமானது. அவருடைய அலங்காரத்தை பற்றி நான் என்ன சொல்றதுக்கு, என்னையே வந்து ஆட்கொண்டுட்டாருன்னு தான் சொல்லணும். ஆஹ் அவ்வளோ ரசிச்சு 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 நான் கும்பிட ஆரம்பிச்சிட்டேன் முருகரை. எனக்கே தெரியல எனக்குள்ள எப்படி அவர் வந்தாரு, ஆஹ் என் ஹஸ்பண்ட் வந்து வா கோவிலுக்கு போகலான்னு எப்படி கூப்பிட்ற அளவுக்கு ஆனாருன்னு எனக்கு அதுவுமே தெரியல. ரொம்ப நல்ல தரிசனம். அப்படியே போற வழியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வீட்லேயுமே ஆஹ் தீபம் ஏற்றிருந்தாங்களே அதெல்லாம் ரசிச்சுக்கிட்டு அவ்வளோ சந்தோஷமா நான் போனேங்க. போயிட்டு முருகப்பெருமானை பார்த்துட்டு ஆஹ் சும்மா ஒரு இடத்துல உட்காந்து பேசிட்டு அப்படி நிமிர்ந்தா மேலே கூட முருகப்பெருமானுடைய ஓவியம் இருந்தது.
ஒரு வரி சொல்லுவாங்க இல்லையா, எங்கே நினைப்பினும் அங்கே வருவார்னு, அதை அந்த நொடி ஃபீல் பண்ணாங்க. அவ்வளோ சந்தோஷமா இருந்தது. அதை ஒரு வியப்பா நான் பார்த்துட்டு கத்தி சொன்னதை அங்கே சுற்றி இருந்த நாலு பேர் அதை பார்த்துட்டாங்க. கொஞ்சம் கூச்சமா இருந்து பரவாயில்ல பார்க்கட்டும், யார் பார்த்தா என்ன, எப்பவுமே நம்ம முருகப்பெருமானுக்குன்னு என்ன நான் அர்ப்பணிச்சிட்டேன்ற மாதிரி ஆயிடுச்சு. அவ்வளோ இனிமையா போச்சு இந்த நாள் ஈவினிங் வந்து எனக்கு. அப்படியே நம்ம இரண்டாம் நாள் தீபம் வந்து கண்டினியூ பண்ணலாங்க. இரண்டாம் நாள் தீபம் ரொம்ப வந்து பொறுமையாக ஒவ்வொன்றா பார்த்து பார்த்து ரிலாக்ஸாக பண்ண, பெரிய பிரசாதம்லாம் பண்ணலை. இரண்டாம் நாள் பார்த்தீங்கன்னா பெருமாளுக்கு பண்ணுறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதனால அவருக்கு பிடிச்ச மாதிரி அவல் கொழுக்கட்டை பண்ணிட்டு, என் ஹஸ்பண்ட் பிடிச்ச மாதிரி பூரணம் வச்ச கொழுக்கட்டை வந்து பண்ணியிருந்தேங்க. அவல் கொழுக்கட்டை செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. எனக்கு ரொம்ப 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 பிடிச்சிருந்தது. அவ்வளோ மென்மையாக இருந்தது. இன்னும் இன்னும் சாப்பிடணும் போல இருந்தால் என்ன, சீக்கிரம் வயிறு வந்து ஃபுல்லாகிடுச்சுங்க. படைச்சு முடிச்சு ரசிச்சுட்டு சாப்பிட்டேன். அவ்வளோ நல்லா இருந்தது. நான் உங்களுக்கு வந்து ஷார்ட்ஸில் கண்டிப்பாக ரெசிபி போடுறேன். ஒரு சோம்பேறித்தனமாக இருக்க டைமில் ஐயோ இதை செய்யணுமான்னு நினைக்கிற நேரத்துக்கு டக்குன்னு அந்த உருண்டையை செஞ்சிடலாம். அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. ஈஸியாகவும் பண்ணிடலாம். அப்படியே தீபம்லாம் வந்து ரிலாக்ஸாக வச்சாச்சுங்க. இந்த கேரளா சாரீ பார்த்தீங்கன்னா நேத்ராவுடையதுங்க. கடன் வாங்கி கட்டியிருந்தேன். ஆனால் கடைசியில் அந்த சாரீக்கு வந்த நிலமை இருக்குது பாருங்க. அதை நான் வீடியோ எண்டிங்கில் சொல்கிறேங்க உங்களுக்கு. நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள். அவள் ஃபங்க்ஷனுக்கு வந்து நான் வந்து அவளுக்கு எடுத்து கொடுத்துருந்தேன். ஒரு நாள் வந்து கட்டுவாங்க, எங்கள் பழக்கம் வந்து இந்த புட்டு சுற்றுற அடியில் கட்டுவாங்க. அப்போ வந்து கட்டியிருந்தேன். நான் ஒரு கூடிய விரைவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நேத்ரா ஃபங்க்ஷன் இந்த ஃபோட்டோஸ்லாம் வந்து நான் ஒரு வீடியோவாக உங்களுக்கு ஷேர் பண்ணுறேங்க. நேற்றைக்கு பார்த்தீங்கன்னா வீட்டில் இருந்தபடியே அண்ணாமலையாருக்கு அரோகரான்னு சாமியை கும்பிட்டுட்டு, கலியுக கடவுள் கந்தன் கருணையோடு போயிட்டு வல்லக்கோட்டையில் சுவாமி கும்பிட்டுட்டு மனம் நிறைவாக வீட்டுக்கு வந்தாச்சு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கோவிந்தர் வீட்டில் இருந்தபடியே அவரை அருமையாக தரிசனம் பண்ணியாச்சு. ஏன்னா அங்கங்கங்க பார்க்குற இடத்துலாம் மாட்டி வச்சிருக்கேன் கோவிந்தர் பெருமாள்னு. ஏன்னா எனக்கும் கோவிந்தரை பிடிக்கும், நேத்ராக்கும் பிடிக்கும். நேத்ரா சும்மா அப்படி உட்காந்தா பெருமானே அப்படிதான் எந்திரிப்பா, எழுந்தா பெருமானே அப்படிதான் எந்திரிப்பா. முன் ஜென்மத்துல பிராமின் வீட்டுல பிறந்திருப்பாளா என்னன்னு தெரியல. அப்படிதான் எப்பவுமே கோவிந்தா கோவிந்தான்னு தான் சொல்லிட்டு இருப்பா. எனக்குமே அதே பழக்கம் உண்டு. அதனால பார்க்குற இடம் ஃபுல்லா அவர் தான் இருக்காரு. அழகா பார்த்தீங்கன்னா அவருக்கு பிடிச்ச அவல் கொழுக்கட்டையை வச்சு சாமி கும்பிட்டாச்சு. அந்த பூரண கொழுக்கட்டையை எங்கள் வீட்டுக்காரர் படைச்சோன்னே அதை அப்படியே பவுலோட எனக்கு கொடுத்துருமா அப்படின்ட்டாரு. எல்லாம் சூப்பராக சுவாமி கும்பிட்டு முடிச்சுட்டு வெளியில வந்து சரத் வந்து பட்டாசு வெடிக்க ஆரம்பிச்சுட்டான். அதையும் கொஞ்ச நேரம் பார்த்துட்டு அப்படியே விளக்குகள்லாம் பார்த்தீங்கன்னா அணையாம எரிஞ்சிட்டு இருந்துங்க. அந்த தீபத்தை அப்படியே அழகா ரசிச்சுட்டு சரி மேலே போயிட்டு பார்க்கலாம், நேத்ரா எப்படி வச்சிருக்கா கொஞ்ச நேரம் பார்த்துட்டு அப்படியே மேலே வந்து இயற்கையை ரசிச்சுட்டு வரலாம், இந்த கிளைமேட்ல எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போகலான்னு போனேன். அவ்வளோ சூப்பராக இருந்ததுங்க மேலே போயிட்டு பார்க்கறதுக்கு. அப்படியே நல்லா ஜிலு ஜிலுன்னு காத்துங்க. முழு பௌர்ணமி நிலவு, தீபத்தோட ஒளி எவ்வளோ அழகா இருந்தது தெரியுங்களா? அவ்வளோ ரம்யமா இருந்தது, சூப்பரா இருந்தது. வார்த்தையால வந்து அந்த ஃபீலிங்கை நான் சொல்ல முடியுமான்னு தெரியல. ஆனா நீங்க பாக்குறீங்க இல்லையா, அதை ஃபீல் பண்ண முடியும். அவ்வளோ சூப்பரா இருந்தது. சீக்கிரம் கீழே வரவே எங்களுக்கு மனசுல சரி நேத்ரா, நீ கீழே போயிட்டு படைச்ச கொழுக்கட்டையெல்லாம் எடுத்துட்டு வா, நம்ம இங்கே ரசிச்சுட்டே சாப்பிட்லாம் அப்படின்னு நாங்கள் மேலே போயிட்டோங்க. மேலேயே ரசித்து சாப்பிட்டு முடிச்சுட்டு கீழே வந்து பட்டாசு வெடிக்கணுமா, நீங்கள் கொஞ்ச நேரம் வாமா அப்படின்னு என்ன சரத் கூப்பிட்டு. எனக்கு தலைவலியாக இருந்துச்சு. டேப்லெட் போட்டு ஒரு பத்து நிமிஷம் பொறுத்து போனேங்க. எனக்கு ஒரு ஃபோட்டோ எடுத்து கொடுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. இந்த சங்கு சக்கரம் என்ன பண்ணுவான், கையில் வச்சு போய் சுற்றுவான். அதில் ஃபோட்டோ எடுக்கும்போது அவ்வளோ அழகாக வரும். எடுத்துகிட்டு இருக்கும்போது அது அப்படியே கீழே விழுந்து வந்து என்னுடைய சாரியில் ப இப்படி தாங்க எங்கள் வீட்டில் தீபம் போச்சு. உங்கள் வீட்டில் எப்படி போச்சு அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.
அருமை. இயற்கையை ரசிச்சுட்டே அப்படியே சாப்பிடலாம். அட பாவி.